This video is sponsored by S B O. இந்த S B O Digital Marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், Facebook, Instagram, WhatsApp போன்ற சோஷியல் மீடியாக்கள் மூலமாக வீட்டிலிருந்தபடியே பகுதி நேரமாக சம்பாதிக்க முடியும். மேலும் விவரங்களுக்கு WhatsApp நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் சென்னை வியாசார்பாடியில் அமைந்துள்ள ரவீஸ்வரர் ஆலயம் பற்றி பார்க்க போகிறோங்க. சென்னை மாவட்டத்தில் திருப்புகழ் பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த கோயில்களில் வியாசார்பாடி அருள்மிகு ரவீஸ்வரர் திருக்கோயில் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் சூரியன் வழிபட்ட தலங்களில் வியாசார்பாடி ரவீஸ்வரர் கோவிலும் ஒன்றாகும். இக்கோயில் வடசென்னையில் மத்தியில் அமைந்துள்ளது. வியாசார்பாடி என்னும் இப்பெயர் பானுபுரம், வேஷார்பாடி, வைசியர்பாடி என்றெல்லாம் புகழ்பெற்று தற்போது வியாசார்பாடி என்று மருவி அழைக்கப்படுகிறது. வியாசார்பாடியின் மத்தியில் உள்ள சிவன் கோயில்களில் உறையும் இறைவன் ரவீஸ்வரர் என்றும் இறைவி மரகதாம்பாள் என்றும் வணங்கப்பட்டு வருகிறது. ஒரு பிரகாரத்துடன் கூடிய கோயில் மூலவர் ரவீஸ்வரர், இறைவி மரகதாம்பாள். சூரியன் பூஜித்த தலம். இறைவன் லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ளார். இறைவன் ரவீஸ்வரர் என்ற பெயர் வழிபாட்டில் உள்ளார். மூலவர் கிழக்கு நோக்கி ஆவுடையார் திருக்கோலம். ஆனால் தரிசனத்திற்கு தெற்கு வாயிலாக சென்றுதான் இவரை தரிசிக்க முடியும். லிங்கத்தை சுற்றியுள்ள ஆவுடையார் சதுர வடிவுடையது. ஆவுடையாரின் கோமுகி என்னும் பிரணாளம் வடதிசை நோக்கி அமைந்துள்ளது. இக்கோயில் ஆவணங்களில் இத்தலத்து இறைவன் ரவீஸ்வரர் என்ற பெயரில் குறிப்பிடப்படுகிறார். ஒருமுறை பிரம்மதேவரின் கோபத்திற்கு ஆளாகி பூமியில் பிறந்த சூரிய பகவான் நாரதரின் ஆலோசனைப்படி இங்கு வந்து வன்னி மரத்தடியில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி சிவபெருமானை வழிபட்டார். சூரிய பகவான் பிரார்த்தனையில் மகிழ்ந்த சிவபெருமான் சாப விமோசனம் அளித்து அருளினார். இதன் காரணமாக இக்கோவிலின் மூலவரான சிவபெருமான் ஸ்ரீ ரவீஸ்வரர் என வழங்கப்படுகிறார். சிவபெருமான் சன்னதிக்கு கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. சன்னதிக்கு எதிரே உள்ள சுவரில் சிவலிங்க வடிவிலான துளை உள்ளது. சூரிய கதிர்கள் சிவலிங்க துவாரத்தின் கோயிலின் முன் மண்டபத்தில் வழியே மூலவர் ரவீஸ்வரர் மீது அன்றாடம் அதிகாலை விழுவது ஈசனுக்கு செய்யப்படும் முதல் பூஜை என நம்பப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் இக்கோயிலில் சிவன் சன்னதி மட்டுமே இருந்ததாகவும் பின்னர் இப்பகுதியின் அரசன் குழந்தை இல்லாததால் தனக்கு குழந்தை பாக்கியம் தருமாறு இறைவனிடம் வேண்டியதாகவும் இதனால் சிவபெருமான் பார்வதி தேவி அரசனின் மகளாக பிறக்கும்படி அறிவுறுத்தினார். பிறகு பார்வதி தேவி அரசருக்கு மகளாக பிறந்தார். அவளுக்கு மரகதாம்பிகை என்று பெயரிட்டு அவளை வளர்த்தார் அரசர். அவள் திருமண வயதை அடைந்தபோது சிவபெருமான் மரகதாம்பிகையை மணந்தார் எனவும் அவ்வாறே அன்னை சந்நிதி பின்னர் வந்ததாக கூறப்படுகிறது.
மேலும் மகாபாரதம் எழுதிய வேதவியாசர் இக்கோயில் சிவபெருமானை வழிபட்டு பாடல் பாடியதாகவும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டிலேயே வேதவியாசருக்கு இக்கோயிலில் மட்டுமே தனி சந்நிதி உள்ளது. இதன் காரணமாகவே இப்பகுதிக்கு வியாசர்பாடி என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கூற்றுப்படி பார்த்தால் வேதவியாசர் இந்த இடத்தில் தரிசனம் செய்திருந்தால் இந்த கோயிலின் மற்றும் இறைவனின் பழமை அளவிட முடியாதது. வன்னிமரம் கோயிலின் ஸ்தல விருட்சமாக விளங்குகிறது. சூரிய பகவானால் உருவாக்கப்பட்ட கோயிலுக்கு எதிரே சூரிய புஷ்கரணி தீர்த்தமும் உள்ளது. சுந்தர விநாயகர், வள்ளி மற்றும் தெய்வானை சமேத சுப்பிரமணியர், நடராஜர், பைரவர், ஐயப்பன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், நாயன்மார்கள் மற்றும் நால்வர் சந்நிதியும் உள்ளன. மூலவர் சந்நிதிக்கு எதிரே சூரிய பகவான் மற்றும் சந்திரன் விக்கிரகங்கள் உள்ளன. சிவன் சந்நிதிக்கு மேலே உள்ள இந்திர விமானம் கூடு வடிவில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் வாரந்தோறும் திங்கட்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. பௌர்ணமி, கிருத்திகை, பிரதோஷ நாட்கள் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. மகா சிவராத்திரி, பங்குனி உத்திர திருநாள் மற்றும் அன்னை மரகதாம்பாளுக்காக நிகழும் நவராத்திரி, தசரா இங்கு முக்கிய திருவிழாக்கள் ஆகும். இக்கோயிலின் அறியாமல் பாவம் செய்த பக்தர்களுக்கும் முன்ஜென்ம பாவத்திலிருந்து விமோசனம் வழங்குகிறார் ரவீஸ்வரர். திருமணம் ஆகாத பக்தர்கள் மற்றும் குழந்தை செல்வம் பெற வேண்டுபவர்கள் அன்னை மரகதாம்பாளை வணங்கினால் எண்ணியது ஈடேறும். கல்வியில் சிறந்து விளங்க விரும்பும் பிள்ளைகள் வேத வியாசரை வணங்குகிறார்கள். சர்ப்ப கிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்டோர் இங்குள்ள மரத்தடியில் உள்ள நாகருக்கு பூஜை செய்து வழிபடுகிறார்கள். வேண்டுபவர்களுக்கு வேண்டியதை அருளும் வியாசர்பாடி ரவீஸ்வரரை ஒரு ஞாயிற்றுக்கிழமை சென்று தரிசித்து பலன் பெற பலன் பெறலாம். இது Bhakti Beats with me. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.